கரூர் சித்தர்னு சொன்னாலே எல்லாருக்கும் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலில் இருக்கிற கருவூரார் சித்தரோட ஜீவசமாதி தாங்க ஞாபகம் வரும். ஆனால் இதே கரூரில் கருவூராரோட சீடர்னு சொல்லப்படக்கூடிய சத்குரு பாலசுப்ரமணிய சுவாமிகளோட ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்குதுங்க. ராகவேந்திரரோட ஜீவசமாதி எப்படி அமைஞ்சிருக்குதோ அந்த அமைப்புல தாங்க பாலசுப்ரமணிய சுவாமியோட ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இவர் தாங்க கரூர் சித்தர்னு சொல்லப்படக்கூடிய சத்குரு பாலசுப்ரமணிய சுவாமிகளுங்க. கரூர்ல இப்படி ஒரு ஜீவசமாதி இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்குதுங்க. இந்த ஜீவசமாதி எங்க அமைஞ்சிருக்குதுன்னா கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில பவித்ரம்ங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்குதுங்க. பவித்ரம் தாண்டி ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பாலசுப்ரமணிய சுவாமி ஜீவசமாதி செல்லும் வழின்னு போர்டே போட்டிருப்பாங்க. அது வழியே உள்ள போனீங்கன்னா கொஞ்ச தூரத்திலேயே இந்த சித்தரோட ஜீவசமாதிக்கு நம்ம போயிடலாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இந்த சித்தரோட ஜீவசமாதியை பத்தி தெரியும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்னா கரூர் பக்கம் போறவங்க இந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே.